சில நாட்களுக்கு முன்பாக ஒரு விழிப்புணர்வு செய்தியை பார்த்த ஒரு சகோதரர் ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருந்தார். அதில் அவர் என்ன சொல்ல வருகிறார்னா, நீங்கள் திரும்ப திரும்ப நிறைய எதிர்மறையான காரியங்களை பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் தேவை கிடையாது, நேர்மறையான காரியங்களை மட்டும் சொன்னால் போதும், எதிர்மறையாகவே நிறைய காரியங்களை திரும்ப திரும்ப சொல்கிறீங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டார். அது மட்டுமல்ல, இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தால் அதுக்கு ஒரு பெரிய தண்டனையும் வருங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருந்தார். அதனால் நான் அதை கொஞ்சம் உற்று கவனித்தேன், இவர் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னு. முதலாக நேர்மறைன்னா என்ன, எதிர்மறைன்னா என்ன, அவர் எதை இப்போ மீன் பண்ணுறாரு? நேர்மறைன்னா என்ன? இயேசு நேசிக்கிறார், இயேசு அற்புதம் செய்கிறார், இயேசு ஆசீர்வதிக்கிறார், இயேசு வழி நடத்துகிறார், இயேசு நித்திய வாழ்வு தருகிறார், இயேசு உன்னுடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்கிறார். அந்த மாதிரி இல்லைன்னா சாந்த குணமுடையவனாகிரு, நல்லவனாகிரு, பொறுமையாயிரு, தாழ்மையாயிரு, உண்மையாயிரு, இந்த மாதிரி பாசிட்டிவாக பேசுகிறதா நேர்மறை. சரி, எதிர்மறைன்னா என்ன? சில தவறான போதனைகள் இருக்குது, தவறான உபதேசங்கள் இருக்குது, சில வேத சம்மந்தமாக கொடுக்கிற விளக்கங்கள் தவறாக இருக்குது, ஆசீர்வாதத்திற்கு ஊழியக்காரங்க காட்டுகிற வழி தப்பாக இருக்குது, கர்த்தருடைய பேரில் பொய் சொல்லுகிறாங்க, தப்பிதமான வழிகள்லாம் காணிக்கை கேட்குறாங்க, தவறான ஆவிகளை ஜனங்கள் பெறுவதற்கேற்ற விதமாக செயல்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. தவறான போதனை, தவறான உபதேசம், இதெல்லாம் எதிர்மறை. இப்போ கேள்வி என்னவென்றால், இயேசு உங்களுக்கு என்னென்ன நன்மை செய்வார் என்று பேசுகிற நேர்மறையானவைகளெல்லாம் பேசிவிட்டு இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கின்ற தவறானவைகளை குறித்து பேச வேண்டிய தேவையில்லையா? நாம் ஒரு பிள்ளைகளுக்கு வழி சொல்கிறவங்கள கூட இந்த வழியில் போ, அந்த வழியில் போகாத, இந்த பொருளை வாங்கு, அந்த பொருளை வாங்காத, இந்த சாப்பாடை சாப்பிடு, அந்த சாப்பாடாக சாப்பிடாத, இந்த மாதிரி நண்பர்களோடு பழகி, இந்த மாதிரி நண்பர்களோடு பழகாத. நேர்மறையும் சொல்கிறோம், எதிர்மறையும் சொல்கிறோம். கர்த்தரை குறித்த நேர்மறையான காரியங்களை மட்டும் சொல்லு, வேறு எதையும் சொல்லாதேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அவரவர்கள் தவறாக போதிக்கட்டும், நீ வாயை மூடிக்கொண்டு சும்மா இரு. அவரவர்கள் தப்பிதமான விளக்கம் கொடுக்கட்டும், அது ஜனங்கள் கேட்டதை அப்படியே பின்பற்றட்டும். அவங்க ஆசீர்வாதத்திற்கு தவறான வழிகாட்டட்டும், அதை பற்றி நீ கவலைப்படாத. அவர்கள் தப்பிதமான காரியங்களை ஆராதனை என்ற பெயரில் மக்களை ஈடுபடுத்தட்டும், அதை பற்றி நீ ஒன்று சொல்லாத. இந்த மாதிரி எதிர்மறையான காரியங்கள், தவறானவைகளை ஒன்று சொல்லலைன்னா அதனுடைய விளைவு என்ன? நாம் நேர்மறையானவைகளெல்லாம் மக்களுக்கு சொல்லுவோம், ஆனால் எதிர்மறையானவைகளை குறித்து மக்கள் தவறு என்று பார்க்க மாட்டார்களே.
அது மட்டுமல்ல, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க சிலர், இதெல்லாம் தேவையில்லை, இந்த போதனை சரியில்லை, அந்த உபதேசம் சரியில்லை, இந்த செயல்பாடு சரியில்லை, இப்படி ஊழியம் பண்ணுறது சரியில்லை, இந்த மாதிரி ஆசீர்வாதம் வரும்னு சொல்கிறது சரியில்லை, இப்படி காணிக்கை கொடுக்கறது சரியில்லை, இப்படி சரியில்லை சரியில்லை அப்படிங்கிறத விட்டுட்டு சத்தியத்தை சொல்லுங்க. நிறைய பேர் எனக்கே கொடுக்குற அட்வைஸ் என்னன்னு சொன்னால் கொஞ்சம் சிரிப்பும் வரும். சத்தியத்தை சொல்லுங்க பிரதர், இதெல்லாம் சொல்லாதீங்கம்பாங்க. அதாவது தவறான போதனை, தவறான உபதேசம், தவறான பல்வேறு செயல்பாடு, இதெல்லாம் த வந்து சத்தியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. சத்தியம்னா என்னங்க? சத்தியம்னா ஒரு வெளிச்சம். யோவான் ஸ்நானப்படி எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தான். அவன் சத்தியத்துக்கு சாட்சியாக இருந்தான் படிக்கிறோம். அதனால் என்ன நடந்தது? தவறை கண்ட இடத்துல தவறு என்று சுட்டி காட்டினான். சத்தியத்தை பேசுன்னா என்ன அர்த்தம்னா, சரியானதையும் பேசு, தவறானதையும் சொல்லு. சரியானவைகளை சொல்லி பின்பற்ற சொல், தவறானவைகளை சொல்லி எச்சரி. இதானே சத்தியம். வெளிச்சம்னு ஒன்று இருந்தா சரியா இருக்கிறத மட்டும் காட்டுமா, தவறா இருக்கிறதையும் காட்டுமா? ஒரு விஷயம் தவறா இருந்தா அதையும் காட்டும். வெளிச்சத்துக்கு என்ன கிடையாது? பாரபட்சம் கிடையாது. வெளியரங்கமாக்குறதெல்லாம் வெளிச்சமா இருக்கு. சத்தியத்தை பேசு, சத்தியத்தை பேசுனா நான் எனக்குள்ள நினைத்து கொள்வேன், அதைத்தானையா செய்கிறேன். இல்லை இல்லை, நீங்கள் எதிர்மறையானதெல்லாம் பேசுறீங்களே, அது சத்தியம் கிடையாதா? இயேசுநாதர் வந்து நேர்மறையானவைகளை மட்டும் பேசினாரா, எதிர்மறையானவைகளை பேசினாரா? அவர் ஏன் அன்றைய சதுசேயர்களையும் பரிசேயர்களையும் மத தலைவர்களையும் மாயக்காரரை அவரை இவரைன்னு நிறைய சொல்லி விமர்சித்தார்? லூக்கா பன்னிரெண்டாம் அத்தியாயத்தினுடைய ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்க. ரொம்ப பிஸியாக இருக்கிறார். நிறைய ஜனங்கள் வந்து அவரிடத்துலேருந்து வார்த்தை கேட்க ஆசையாக இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழலில் இவர் எதுக்கு கவனம் செலுத்தி இருக்கணும்? அவங்களுக்கு போய் பிரசங்கம் பண்ண நேர்மறையா, தேவன் உங்களை அவ்விதமாக ஆசீர்வதிக்கிறார், இவ்விதமாக ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நேர்மையாக இருங்கள், உண்மையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், தாழ்மையாக இருங்கள், அன்பாக இருங்கள் அப்படி பேசிக்கலாம். அங்கே என்ன நடக்கு பாருங்கள். அத்தருணத்தில் அநேகமாயிரம் ஜனங்கள் ஒருவரை ஒருவர் மிதிக்கத்தக்கதாக கூடி வந்திருக்கையில் ஒரு கூட்டம் மக்கள் கேட்க வந்திருக்கிறாங்க. அவர் முதலாவது என்ன செய்றார்? தம்முடைய சீஷரை நோக்கி, நீங்கள் மாயமாகிய பரிசேயருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்க. ஒரு கூட்டம் ஜனங்களுக்கு நேர்முறையாக பேசுகிறத விட்டுப்புட்டு அவர் ஜன சீடர்களுக்கு சொல்கிறார், நீங்கள் வந்து எச்சரிக்கையா இருங்க, அந்த மா பரிசேயர்கள் சதுசேயர்கள்லாம் நிறைய தப்பு தப்பாக போதிக்கிறாங்க, நிறைய மாய்மாலம் பண்ணுறாங்க, நிறைய தவறுதலாக செய்கிறாங்க, அவங்க தேவனுக்கு எதிராக நிறைய காரியங்கள் செய்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போது சத்தியம் என்றால் என்ன? சத்தியம் என்பது ஒரு ஹோலி லைட். அதில் நல்லவைகளையும் சொல்லுவோம், தவறானவைகளையும் சொல்லுவோம். எதுக்கு? எச்சரிக்கிறதுக்கு.
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நிறைய பேர் இந்த மாதிரி சொல்கிறதே கிடையாது. எப்போவுமே ஆண்டோடைய வல்லமையை, ஆண்டோடைய அன்பை, ஆண்டோடைய மகத்துவத்தை, ஆண்டோடைய மகிமையை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க, காணிக்கை கொடுங்க, கர்த்தரை ஊழியக்காரர்களை தாங்குங்க, வசனம் கேளுங்க, பைபிள் படிங்க, இந்த மாதிரி காணிக்கை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி முடிச்சிடறாங்க. சத்தியம் பேசுகிறதாக இருந்தால் நேர்மறையும் சொல்லணும், எதிர்மறையும் சொல்லணும், சரியானவைகளையும் சொல்லணும், தவறானவைகளையும் சொல்லி சுட்டி காட்டணும். ஆனால் இதை நிறைய பேர் செய்யலை. அதனால் யாராவது ஒருவர் வந்து திரும்ப திரும்ப இதை செய்கிறவில்லை, அது அவர்களுக்கு புதுமையாக இருக்கு. இந்த மாதிரி இவர் ஏன் வந்து எல்லாத்தையும் குறை சொல்கிறாரு? குறை சொல்லலைங்க, குறைவாக இருக்கிறத குறித்து நீங்கள் அறிந்து ஞானமாக இருங்க அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம். இதை எல்லா ஊழியக்காரரும் செய்யலை. ஏன்னா அதெல்லாம் சொன்னால் ஜனங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. எல்லாருக்கும் முன்னாடி நல்ல பிள்ளைகளாக இருக்கணும்னா, அதான் செயிண்டு மாதிரி இருக்கணும்னா, புனிதர்கள் மாதிரி தோற்றம் அளிக்கணும்னா அந்த நேர்மறை மட்டும் தான் சொல்லணும். எதிர்மறையை சொன்னால் ஜனங்கள் கொஞ்சம் நெளிவாங்க. அதனால் சொல்லுகிறது கிடையாது. அதனால தான் இப்படி யாராவது ஒருத்தர் பேசுகிறவள்ள நிறைய பேருக்கு ஒரு பெரிய நெருடல். இது என்ன, இவர் எதற்கெடுத்தாலும் அது சரியில்லை, இது சரியில்லை, இது இப்படி அப்படி சொல்கிறாரு. ஏதாவது ஒன்று சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை பார்த்துட்டு சரியானதை சரியற்றதுன்னு சொல்லியிருக்கா, அதை கவனிக்கணும். சரியற்றது என்றால் அது சொல்ல வேண்டியது இல்லையா அப்படிங்கிறத கவனிக்கணும். ஏங்க, போகிற சாலையில் வந்து ஒரு பள்ளம் இருக்குது, சில இடங்கள் வந்து எளிதில் சறுக்கி விழுற மாதிரி இருக்குது, ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. இதை பற்றி நாம் ஒருத்தர்கிட்ட சொல்லுகிறது குறை சொல்லுகிறதா? அந்த சாலையில் இருக்கிற குறைவை சொல்கிறது. ஏன்னா இல்லைன்னா நீங்கள் அதில் சறுக்கி விழுந்துருவீங்க. அதை சொல்லுவது தவறு இல்லைங்க. இதை எல்லாரும் சொல்லாதனால யாரோ ஒரு சொல்லும் பொழுது குறை சொல்லுகிற போல தோன்றுகிறது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால், பயிரை நம்ம நடுறோம், விதைக்கிறோம், அது வளருகிறது, தண்ணி ஊற்றுறோம், உரமிடுறோம், அப்படியே போயிடுவோமா? ஏதாவது காட்டு மிருகங்கள், ஆடு மாடு அது இதுன்னு வந்து நாம் நட்ட பயிரை மேய்ஞ்சிடாதபடி என்ன பண்ணுறோம்? ஒரு விஜிலன்ஸ், அதை காவல் காக்கிறோம். அது மாதிரி அந்த நிலத்தில் வந்து ஆகாத களைகள் எல்லாம் முளைத்தெழும்பி இந்த நல்ல பயிர்களை வளர விடாமல் தடுத்துடக்கூடாது அப்படிங்கிற காரியங்களை செய்து எங்கேயா களைகளை இருந்தால் என்ன பண்ணுறோம்? பிடுங்கி போடுறோம். இப்போது ஒரு சாதாரண ஒரு விவசாயி செய்கிற காரியம், நாம் செய்ய வேண்டியதெல்லாம் விதை நடணும், தண்ணி ஊற்றணும், உரத்தை போடணும், போயிட்டே இருக்கணும். ஆடு வருதா மாடு வருதா அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. அங்கே களை முளைக்குதா அது முளைக்க இது முளை கவலைப்படக்கூடாதுன்னு சொன்னால் அந்த பயிர் எப்படிங்க வளரும்? அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து தவறானவைகளை எதிர்க்க வேண்டும். Wrong things are to be resisted. தீத்து ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது என்ன சொல்லுகிறது? ஆரோக்கியமான உபதேசத்தினால புத்தி சொல்லணும். நேர்மறை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக என்ன பண்ணுறோம்? பாசிட்டிவாக, ஏப்பா இப்படி இப்படி நடக்கணும், இப்படி இப்படி வாழணும், இப்படி இப்படி செய்யணும், இப்படி இப்படி ஒழுங்குல பின்பற்றணும், இப்படி இப்படி ஆண்டவர் பயந்துருக்கணும், அந்த மாதிரி நேர்மறையாக சொல்லணும். ஆரோக்கியமான உபதேசம். அடுத்தது என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன்? எதிர் பேசுகிறவர்களை. இந்த ஆரோக்கியமான போதனைகளுக்கு உபதேசங்களுக்கு எதிராக யாராவது பேசுனா நீ என்ன செய்யணும்? ஆண்டவர் பார்த்துக்குருவாரு, அப்படி சும்மா இருக்கணும்னு சொல்லி கொடுக்கல. நீ ஆரோக்கியமானது பேசிட்டப்பா, நேர்மறை, நீ போயிட்டே இரு. அவங்க ஏதாவது ஒன்று பேசுவாங்க, அதை பற்றிலாம் கவலைப்பட, அதுக்கு ஆண்டவர் தனியாக வருவார். இந்த மாதிரி நேர்மறை பேசுறதுக்கு மட்டும்தான் நீ ஊழியன், எதிர்மறை பேசினா அதை ஆண்டவர் பார்த்துக்குவார். ஆனால் அப்போஸ்தலன் பவுல் என்ன சொல்லி கொடுக்குறார்? அதான் எதிர் பேசுகிற, அதாவது இந்த சரியான உபதேசத்துக்கு எதிராக பேசுகிறவங்களை என்ன பண்ணணும்? கண்டனம் பண்ணணும். கண்டனம் பண்ணுறதுக்கு அவன் எப்படி பட்டவனா? He must be very smart, powerful, he must be able. தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும். அப்போ எதிர்க்கணுங்க. மார்ட்டின் லூத்தர் அந்த மாதிரி தான் ஒரு காலகட்டத்தில் கத்தோலிக்க திருச்சபைகளுக்கு மத்தியில் இருந்த தவறான உபதேசங்களை பார்த்து பார்த்து எதிர்த்தார். எதிர்த்ததுனால தான் வந்து ப்ராட்டஸ்டன்ட் உருவாச்சு. இன்னைக்கு நம்ம ப்ராட்டஸ்டன்ட் மார்க்கத்துக்குள்ளேருந்து என்ன பண்ணுறோம்னா, எந்த தவறையும் எதிர்க்காத, நேர்மறையை மட்டும் பேசி, என்ன அப்படியே புனிதர்கள் போல தோன்றி, செயின்ஸ் மாதிரி தோன்றி, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, ஆண்டவர் உங்களுக்கு நன்மையே நன்மை செய்வாராக அப்படி மட்டும் பேசிட்டு, உண்மையாக வாழுங்கள், நேர்மையாக வாழுங்கள், தாழ்மையாக வாழுங்கள், அன்பாக வாழுங்கள். அதே நேரத்தில் வேறொரு பகுதியில் நிறைய தவறான உபதேசம் வந்திருக்குது, பொய்யான உபதேசம் வந்திருக்குது, தவறான ஆசீர்வாத வழி காட்டுறது வந்திருக்கு, தவறான வாக்குத்தத்த வழிகள் எல்லாம் வந்திருக்குது, தவறான ஆராதனைகள் வந்திருக்குது. அதெல்லாம் வந்து வருகிற பொழுது நம்ம என்ன பண்ணணும்? சும்மா இருக்கணும். தவறானவைகளை எதிர்க்கிறவன் தான் ஊழியக்காரன். ஆனால் அதனால் அவனுக்கு நிறைய எதிர்ப்பு வரும். அவனுடைய நிழல் கூட அவனுக்கு ஆதரவு வர்றது கடினமாக போயிடும். சரியானது இதுதான், தவறான இதை சுட்டி காட்டுகிற பொழுது அவன் தன்னுடைய கடைசி நண்பனை இழக்கிறதுக்கு ஆயத்தமாகிற அளவுக்கு அவன் அதற்குரிய தன்மை உள்ளவனாக இருக்கணும். காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்களுக்கு இது பிடிக்காது, இவங்களுக்கு இது பிடிக்காது, நம்ம இதை மட்டும் பேசுவோம்னு போனால் பிரச்சனை இருக்காது. உண்மையான ஊழியக்காரர்கள் எதிர்ப்பார்கள்.
நேர்மறையை மட்டும் பேசிட்டு போயிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் ஒரு சிலர் கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் ஏற்றுக்க முடியாது. நீங்கள் நேர்மறையை மட்டும் பேசுங்க, எதிர்மறை பேசாதீங்க, குறைய சொல்லாதீங்க. குறைய சொல்லாதீங்கன்னு நீங்கள் சொல்கிறவ இல்லை, அந்த குறையை சுட்டி காட்டுன்னு ஆண்டவர் சொன்னால் உங்கள் சத்தத்தை கேட்கவும் ஆண்டவர் சத்தத்தை கேட்கவா? நானும் சில நேரத்தில் நினைப்பேன், சரி சரி நம்ம நிறைய விஷயங்கள் பேசுகிறோம், ஒரு சிலர் வந்து இதை இப்படி ஃபீல் பண்ணுறாங்களே, நம்ம அதை என்ன ஸ்டாப் பண்ணால் அடுத்த ஆண்டவருடைய சமூகத்தில் போகும்போது ஆண்டவர் இதைகளை காண்பிக்கிறார். இன்றைய திருச்சபைகளுக்கு மத்தியில் இருக்கிற ஊழியர்களுக்கு மத்தியில் இருக்கிற ஊழியர்கள் மத்தியில் இருக்கின்ற ஜனங்களை பாதிக்கும்படியான, விசுவாசத்தை பாதிக்கும்படியான, தேவனுடைய நாமத்தை தூஷிக்கும்படியான, தேவனுக்கு அபகீர்த்தி உண்டு பண்ணும்படியான காரியங்களை ஆண்டவர் காண செய்கிறார். எசேக்கியேல் அந்த மாதிரி தான் ஆண்டவர் அழைச்சிட்டு போய் பாரு பாரு பாரு, இந்த ஆளுகள் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் பாருன்னு காமிச்சு காமிச்சு கொடுத்தாரு. அதனால தான் எசேக்கியேல் அதெல்லாம் எழுதுறார். நாம பேசக்கூடாதுன்னு வந்தாலும் ஆண்டவர் பேச வச்சிருவார். ஏன்னா இன்றைக்கு குறைபாடுகள் மிகுந்து போய்விட்டது, தவறுகள் மிகுந்து போய்விட்டது, விசுவாச துரோகங்கள் மிகுந்து போய்விட்டது, தப்பிதமான உபதேசங்கள் மிகுந்து போய்விட்டது, விசுவாசிகளை வழிதவறி போக செய்கிற கால் மிகுந்து விட்டது, தவறான ஆதாயங்களுக்காக ஜனங்களை தப்பிதம் போக வைக்கிறவர்கள் மிகுந்து விட்டார்கள். இதன் மத்தியிலே நான் யாரை குறித்தும் பேச மாட்டேன்னு சொன்னால் அது ஒரு துரோகம். அது ஊழியக்காரர்களிடத்துல காணப்படக்கூடாது. ஊழியக்காரன்னா நேர்மறையும் பேசணும், எதிர்மறையும் பேசணும். ஆரோக்கியத்துக்கு எதிரானவைகளை என்ன செய்ய வேண்டும்? சமயம் வாய்த்தாலும் சமயம் வாய்க்காவிட்டாலும் கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் இந்த ஜனங்களுக்கு மத்தியிலே வேடிக்கை பார்க்கிறவனாக வைத்தேன். நீ நடக்கிறது எல்லாத்தையும் என்ன பண்ணு, நல்லா பார்த்து வேடிக்கை பாரு. அப்படி இல்லை, என்ன சொல்வாரு? மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் ஜ வம்சத்தாருக்கு காவல்காரன், வாட்ச்மேன். உன்னிப்பா நீ கவனிக்கணும். எது தவறா நடக்கிறது, தப்பிதமா நடக்கிறது, அதை பார்த்து ஜனங்களை எச்சரிக்கணும். ஊழியக்காரன் எப்பொழுதுமே பாசிட்டிவ் சைடை மட்டும், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், மனதுருகுகிறார், அற்புதம் செய்கிறார், அதிசயம் செய்கிறார், இப்படி சொல்லிட்டு மலைப்பிரசங்கத்தில் சொல்லப்பட்டபடி ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதி நிமித்த பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அந்த மாதிரி மட்டும் பேசிட்டு போகிறதில்ல. மலைப்பிரசங்கத்திலேயே பேச வந்து அது கூட அடுத்து என்ன பார்க்குறோம்? நீதி நிமித்தம் பசிதாகம். அப்போ நீதி நிமித்தம் பசிதாகம் உள்ளவன் உண்மையை வந்து ஃப்ராங்காக என்ன செய்யணும், சொல்லணும். அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஊழியக்காரன் எச்சரிக்கணும். உங்களுக்கு ஆத்தும கரிசனை இருந்தா, சும்மா ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த ஒரே ஒரு ஆத்தும கரிசனை இருக்கக்கூடாது. தொடர்ந்து அவர்கள் பிசாசினால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு, தவறான உபதேசனால் வஞ்சிக்கப்படாதபடி, கள்ள போதனால் வஞ்சிக்கப்படாதபடி, கள்ள அப்போஸ்தலனால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு, கள்ள உபதேசனால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு நாம அவர்கள் மேலே ஒரு சோல் பேர்டன் வச்சிருக்கணும். எது தவறானது எது சத்தியம் அல்லாது என்று ஒருவர் அறியும் போது அதை குறித்த விசுவாசிகளை எச்சரிக்க வேண்டிய தேவனுடைய ஊழியக்காரனுடைய கடமை.
எனவே இந்த மூன்று காரியங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் என்றால் நேர்மறையானவைகளையும் சொல்ல வேண்டும், எதிர்மறையானவைகளையும் சொல்ல வேண்டும். அதுதான் வெளிச்சத்தின் வேலை. இரண்டாவதாக தவறானவைகளை எதிர்க்க வேண்டும். அதுதான் ஊழியக்காரனுடைய முக்கியமான ஒரு ஆவிக்குரிய தன்மை, தகுதி. மூன்றாவதாக ஜனங்களுக்கு உரிய விதமாக எச்சரிப்பு கொடுக்கணும். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு ஓநாய்கள் வருகின்ற பொழுது ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று இருப்பதல்ல, ஆண்டவர் தான் அதை பார்த்து கொள்ள உன்னை வேலைக்கு வச்சிருக்கிறாரு. நீ காவற்காரனாக இருக்கிற, நீ சொல்லணும், கள்ள தீர்க்கதரிசியுடைய அடையாளத்தோடு வருகிறார்கள், அவளை அடையாளம் கண்டு கொள்ள என்று எச்சரிக்கணும். எனவே உண்மையை உண்மை என்று சொல்லுகிற, நேர்மறை எதிர்மறை இரண்டையும் பேசுகிற, எதிர்த்து நிற்கிற, எச்சரிக்கிற தன்மையில் உடையவன் தான் உண்மையான ஊழியக்காரன். அந்த உண்மையை விட்டு அந்த ஊழியக்காரன் ஒருபோதும் பின்வாங்கக்கூடாது.